கலைஞரின் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் நூறு விழுக்காடு கல்வி பெற்ற மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் திகழ்வதாக கூறியுள்ள அரசு கொறடா ராமச்சந்திரன், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்ற ஐம்பத்து ஏழு மாணவர்கள் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளதாகவும் இவர்களில் ஐம்பத்து ஒரு பேர் அரசு கல்லூரிகளில் பயின்றவர்கள் எனவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
கல்வி கற்றவங்க வந்து பாதி படிப்பாங்க, பாதி படிக்க மாட்டாங்க, இடையில இருந்தாங்க. இன்னைக்கு நூறு சதவீத கல்வி வந்து கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து வச்ச அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தின் மூல திட்டத்தை இன்னைக்கு நமது முதலமைச்சர் அவர்களும் அதை வேகப்படுத்தி மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் நூறு சதவீத கல்வி அறிவு பெற்றவர்கள் வந்துவிட்டார்கள். எல்லோ வீட்லையுமே, எந்த வீட்டில் ஆனாலும் சரி, பள்ளிக்கூடம் போகாத குழந்தைகளே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த வருஷம் வந்து சொன்ன மாதிரி நான் முதல்வன் திட்டத்து மூலமாக குழந்தைகள் வந்து அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதி இது பண்ணுறதில்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர் இங்கே பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வரலாற்றில் நம்பர் ஒன். இந்த தமிழ்நாட்டில் வந்து ஐம்பத்தேழு பேர் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணுது. அதில் கிட்டத்தட்ட வெறும் ஆறு பேர் தான் வந்து ப்ரைவேட் காலேஜில் படித்து ட்ரைனிங் எடுத்து பண்ணவங்க. மீதி ஐம்பத்தோரு பேர் அரசு கல்லூரி இதில் ட்ரைனிங் இது கவர்மெண்ட் மூலமாக கொடுத்த ட்ரைனிங் எடுத்து ஐம்பத்தோரு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க.